சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமித்ஷாவை சந்தித்த ஓபிஎஸ் 12 சீட்டு மெகா ஆஃபர், இதை தான் நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதனை அடுத்து பார்க்கும்பொழுது என்னவென்று பார்த்தால் ஓபிஎஸ் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறார் அப்படின்னு தாங்க நம்ம சொல்ல வேண்டும். என்று பார்த்தால் அவருக்கு 12 சீட்டுக்கள் உறுதியாக இருப்பதாகவும் நம்மளை பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 15 எடுக்கப் போகும் முக்கிய முடிவு என்ன? அமித்ஷா அவர்களே, முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் 2 நாட்களுக்கு முன்பு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து தமிழக அரசியல் சூழலை பெரிதும் பேசியிருக்கிறார். இது வெறும் மரியாதை சந்திப்பு அல்ல, முக்கியமான அரசியல் தீர்மானங்கள் உட்பட்ட பல விவரங்கள் இந்த சந்திப்பில் நடந்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. முதலில் கோவையிலிருந்து கொச்சி, அங்கிருந்து நேரடியாக டெல்லி சென்ற ஓபிஎஸ் மத்திய தலைமை அழைத்ததால் பயணம் மேற்கொண்டதாக கூறப்பட்டு சுமார் 20 நிமிடங்கள் நீண்ட இந்த ரகசிய சந்திப்பில் தமிழக அரசியல் சூழல் மட்டுமல்லாமல் ஓபிஎஸ்ஸின் தனி கட்சி திட்டமே முக்கிய விவகாரமாக இருப்பதாக வட்டாரங்களில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஓபிஎஸ் தரப்பில் என்னிடம் நம்பிக்கையுடன் நிற்கும் ஆதரவாளர்கள் உள்ளிட்டார். எடப்பாடிக்கு எதிரான போராடிய போது அவர்கள் பதவியிலும் இருந்தனர். இனி அதிமுக உடனான இணைப்பு சாத்தியமில்லை. அதனால் தான் நாளுக்கு நாளாக தனி கட்சி பற்றி நம்ம விவகாரங்கள் பேசப்பட்டிருக்கிறது என அவர் அமித்ஷாவிடம் கூறியதாக தகவல் நம்மளுக்கு கிடைத்திருக்குங்க. இதற்கு அமித்ஷா நேர்மையாகவே பதிலளித்தார். லோக்சபா தேர்தலில் எங்கள் கூட்டணியில் இணைந்தீர்கள், உங்களை கைவிட மாட்டோம் என அமித்ஷா உறுதி அளித்துள்ளதாக கூறப்பட்டிருக்கிறது. இதற்கு மேல் மிகப்பெரிய தகவல் என்னவென்றால் என்டிஏ கூட்டணி மீண்டும் இணையும் ஓபிஎஸ் தரப்புக்கு 12 தொகுதிகளில் வரை உள் ஒதுக்கீடாக வழங்கலாம் என்று அமித்ஷா சொல்லியிருப்பதாக வட்டார தகவல் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இது ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய அரசியல் ஆதாயம். இருவரும் செயல்பட்டு முன்னணியில் இருப்போம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இதனை மேம்படுத்தும் விஷயமாக இதனால் கேள்வி எழுகிறது, ஓபிஎஸ் உண்மையில் என்ன முடிவு எடுப்பார்? என்டிஏவில் இணைவாரா அல்லது தனி கட்சி தனி தேர்தல் பாதையில்தான் தொடருவாரா? தமிழக அரசியல் சூழல் அடுத்த சில நாட்களில் மேலும் பதற்றமான நிலையில் செல்லும் என்பது உறுதியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான சூழல் மாறுது அப்படின்னு. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த காலில் சந்திப்போம்.